காரணமாக கொடுக்கப்பட்ட விருதுகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பான ஏற்பாடு செய்த விருதாக இருக்கட்டும், சுற்றுலாவில் சிறப்பாக செயல்பட்டதற்காக கொடுக்கப்பட்ட விருதாக இருக்கட்டும், பசுமை விருதாக இருக்கட்டும், தமிழ் ஆட்சி மொழியை சிறப்பாக செயல்படுத்திய மாவட்டமாக விருதாக இருக்கட்டும்.
மாவட்டம் எதை எடுத்தாலும் முதலில் தான் இருக்கும். காரணம் என்று சொன்னால் நாம் முதல்வரோடு இருப்பவர்கள், எதிலும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல்வராக இருப்பவர் என்று சொன்னால் மிகையில்லை. என்ற சகோதரி காலை சமையல் பணியாளர் அவரிடம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திடீரென்று குறுக்காய் ராமநாதபுரத்திலிருந்து அவர்கள் தொடர்ந்து நேசித்ததன் காரணமாக இந்த விருதை அவர்கள் நமக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு விருது என்று சொன்னால் மிகையில்லை. அந்த நிகழ்ச்சிக்கு வலு சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கு மாண்புமிகு துணை முதல்வருடைய தலைமையிலே திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கும் துணை
அவர்களுக்கும் வட்டார இயக்க மேலாளர்களுக்கும் மற்றும் மகளிர் திட்டத்தினுடைய அலுவலர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே வந்து விழாவிற்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய முசிறி வருவாய் கோட்டாட்சியர் திருச்சிராப்பள்ளி அவர்களுக்கும், மாவட்ட செயல் திட்ட அலுவலர் வாழ்ந்து காட்டும் அவர்களுக்கும், உதவி திட்ட அலுவலர் மகளிர் திட்டம் அவர்களுக்கும், மாவட்ட
முதலாக நம்முடைய மாவட்டத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய திருக்கரங்களால் பசுமை விருதினை பெற்று தமிழ் இந்த நாள் ஒரு இனிய நாள். காரணம் என்று சொன்னால் மாண்புமிகு துணை முதல்வர் தலைமையிலே சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய அந்த விழாவிலே இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வழிகாட்டுதல்படி விருதை பெற காரணமாக இருந்த நமது மதிப்பிற்குரிய மாவட்ட வழிகாட்டிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு உங்கள் சார்பாக
இங்க பாருங்கம்மா.
இங்க பாருங்க.
முத்தமிழ் மகளிர் சுய உதவிக்குழு. மாதா மகளிர் சுய உதவிக்குழு. சிகரம் மகளிர் சுய உதவிக்குழு. அன்னை மகளிர் சிவன் மகளிர் சுய உதவிக்குழு. தாளம்பூ மகளிர் சுய உதவிக்குழு. தொடர்ந்து மல்லிகா. மல்லிகா அரிசி அரவை ஆலை அமைப்பதற்கு 4 லட்சத்தி.